இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோடைய 21ஆம் பகுதி இது. இதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலகட்டத்தை வந்து எச்சரிக்கை பண்ணாங்க, இது மாதிரியான ஒரு காலகட்டம் வரும் அப்படின்னு. ஸோ அந்த எச்சரிக்கப்பட்ட அந்த காலகட்டத்தை நெருங்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இன்றைக்கி இந்த உலகம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த முன்னறிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செஞ்சாங்க, அதில் வந்து நாம் எப்படி அதை ரியாக்ட் பண்ணோம் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 30ஆம் அத்தியாயத்தில் 41வது வசனத்தில் ALLAH சொல்கிறான், மனிதர்கள் தங்கள் கைகள் செய்தவற்றின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு மேலோங்கிவிட்டது. அவர்கள் செய்த சில செயல்களின் விளைவை அவர்கள் சுவைப்பதற்காக, இதனால் அவர்கள் விலகிவிடக்கூடும். இந்த ஃபசாது கடல்லையும் தரையிலும் எல்லாம் மேலோங்க வச்சுட்டா. என்ன ஃபசாது? இப்போ நீங்கள் நடந்துட்டு இருக்கிற எல்லாம் இந்த கார்பரேட் ஃபசாது எல்லாமே இது நம்முடைய கைகள் செய்தவற்றின் காரணமாக. அதாவது நல்லவர்கள் ஓர் அணியில இருந்து ALLAHவுடைய தீனை வந்து நிலைநாட்டாம விட்டாங்க, நமக்குள்ளேயே போட்டி பொறாமையெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, பதவி ஆசை பிடிச்சி ஒருத்தருடைய ஒருத்தர் கழுத்தை வெட்டிக்கிட்டாங்க. ரசூல் அதானே எச்சரிக்கை பண்ணிட்டு போனாங்க. அப்போ அதை படிப்படியாக நடந்ததுனால இப்போ என்ன ஆகி போச்சு, இந்த ஃபசாது பண்றவங்களுடைய கையில இந்த நிர்வாகம் போனதுனால அப்போ இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து ஏராளமான ஃபசாதுகளை தரையிலையும் கடலிலும் அவுத்து விட்டுட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது, ஏன்னா அந்த லெவலில் அவங்க போய் ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஃபசாது வந்து கட்டம் கட்டமாக அவங்க வளர்ந்து இன்னைக்கு வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் முழு உலகம் போயிருச்சு. இன்னைக்கு அவங்களை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ அவங்க அந்த பவரில் உட்கார வச்சது நாம, அவங்க திருப்பி நமக்கு நசுக்குவாங்கல்ல, அப்போ அதை நாம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ALLAH இந்த வசனத்துல சொல்றோம். இப்போ இது வந்து என்ன மேல குறப்பட்டுக்காதீங்க. இப்போ பொதுவாக ஒரு துன்பம் வந்தோடனே என்ன பண்ணுவான் மனுஷன்? ALLAH திட்டுவான். இது யார் திட்டுவான்னா நாத்திவாதி திட்ட மாட்டான். ஏன்னா அவன் ALLAH நம்பவே இல்லையே. muslim தான் திட்டுவான். ALLAH வந்து ஏன் என்னை காப்பாத்துறது இல்ல, இந்த ALLAH திட்டுற மாதிரி quran ல வரும் பாரு. ஒரு துன்பம் வந்ததுன்னா கடவுளை ஏசுறது யார்? இது கடவுளை நம்புறவன். கடவுளை நம்பாதவன் ALLAH திட்டவே மாட்டான். அது வாழ்க்கையில இதெல்லாம் இந்த மார்க்கெட் கிராஷ் ஆச்சு அப்படின்னு போயிட்டே இருப்பான். அப்போ இது மாதிரியான ஃபசாது வந்து நாம செஞ்சுட்டு அதோடைய விளைவு வரும்போது நம்ம கடவுளை வந்து குறை சொல்றது இது வந்து சரி கிடையாது. அது நீங்களே செஞ்சீங்க, அதை நீங்க சுவைச்சு பாருங்க. இந்த ஃபசாது வந்து நாம செஞ்சதன் காரணமாக இந்த ரிட்டர்ன் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நம்ம எதை விதைச்சோமோ அதோடைய பலனை அனுபவிக்கிறோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான்ங்கிற அந்த சப்ஜெக்ட் படி இப்போ இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகள் வந்து அதை நிறைய பேர் அனலைஸ் பண்றாங்க. முஸ்லீம்களும் அனலைஸ் பண்றாங்க, muslim அல்லாதவர்களும் அனலைஸ் பண்றாங்க. இப்போ இதுல வந்து முஸ்லீம்களுடைய அந்த கணிப்புகள் இருக்குல்ல, அதுதான் ஆக ஒஸ்டா இருக்கு. muslim அல்லாதவர்கள் அழகா சொல்றாங்க, இந்த உலகம் எங்க எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு, எவ்வளவு பெரிய ஆபத்து வந்து நமக்கு முன்னாடி காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது muslim அல்லாதவர்கள் அழகா கணிக்கிறாங்க. இங்கிலீஷ்ல எடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, தமிழ்ல எடுத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, ஹீலர் பாஸ்கர் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப ஒரு அதுல எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க. அப்ப இது மாதிரி நிறைய இருக்காங்க. ஆனா இதுல நம்ம வந்து என்ன இருக்கும், ரொம்ப பின்னாடி இருக்கும். இதுல muslim பொதுமக்கள் ஓரளவுக்கு ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட்ல இருக்காங்க, ஆலிம்கள் அவங்களுக்கு பின்னாடி இருக்காங்க. ஆலிம்கள் வழி நடத்த வேண்டியவங்க அவங்கள வந்து muslim சமுதாயம் கையை பிடிச்சிட்டு வருது. சமுதாயத்துடைய நிலைமை அதுன்னு வச்சுக்கோ, எல்லா சமுதாயத்திலையுமே அவங்க தலைவர்கள் லீட் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம சொல்றோம் யூதர்கள் இருக்காங்க, அவங்க இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னா, அப்போ அவங்க லீடர்ஷிப் வந்து கெட்டதுல ஒன்றும் லீட் பண்ணதில்லை. இங்க நம்ம லீடர்ஷிப்பே எங்க நாம கையை பிடிச்சி அவங்களுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படி ரிவர்ஸ்ல அது போயிட்டு இருக்கு. அப்ப தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும் அவருடைய ரெண்டு பார்ட் இருக்கு. ஒண்ணு உலகியல் ரீதியான இழப்புகள், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவின் காரணமாக உலகியல் ரீதியாக ஏற்படக்கூடிய இழப்புகள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா மறுமை ரீதியாக ஏற்படக்கூடிய இழப்புகள். அப்ப இந்த இழப்பு பாத்தீங்கன்னா இவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. யாரு? muslim அல்லாதவர்கள் ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அது தஜ்ஜாலு செய்யறான் அதெல்லாம் அவங்க பண்ணல. அந்த அந்த போயிட்டு இருக்கிற அந்த சிஸ்டமை வந்து அடையாளம் கண்டுபிடிச்சு இது மனித குலத்துக்கு எதிரானது, இது தீங்கு தரக்கூடியதுன்னு ரிசைன் பண்ணிட்டாங்க. இவன் என்ன பண்ணா, இவனுக்கு இதுவும் தெரியல. உலகத்துல ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னா அது எப்படி சூழ்ச்சி நடக்குது, அது கிண்டலு நக்கலு. அதுவும் சுபானல்ல இந்த வஹாபிசம் பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையா கிண்டலு. மழை பெய்யுது இல்லை, அதுவும் இலுமினாட்டி தான் காரணம் நாம சொல்றோம். அப்படி அப்படிலாம் சொல்லல. நம்ம வந்து ஆதாரபூர்வமா ஆதாரங்களின் அடிப்படையில உலகம் போற அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸை வச்சு நம்ம பேசும்போது சும்மா வாய்க்கு வந்த மாதிரி ஏதோ வளர்ற மாதிரி நம்மளை வந்து ஒரு கோமாளிகள் மாதிரி சித்தரிக்கும் போது இவங்க வந்து இப்படி கேலி பண்ணுவாங்க. அதான் சொல்றோம்ல, ஒவ்வொருத்தரும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டும் போது மக்கள் கேலி பண்ணாங்க. அப்போ கப்பல் மழை வரும்போது தெரியும் யார் கோமாளின்ட்டு. கப்பல் கட்டின நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கோமாளியா இல்ல மூழ்கி செத்தாங்களே அவங்க கோமாளியான்ட்டு. ஸோ அந்த மாதிரி என்ன இவர்கள் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே கோட்டை விடுறாங்க. இப்ப நடக்கக்கூடிய அந்த வேர்ல்டு பாலிடிக்ஸ் விஷயத்துல தஜ்ஜாலுடைய அந்த உலகியல் ரீதியான இழப்புலையும் கோட்டை விடுறாங்க, மறுமை சார்ந்த அந்த விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா அதுல கோட்டை விடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தஜ்ஜாலுடைய ஃபித்னா அவர் வந்து ரொம்ப சொல்றாங்க, உணவு எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், உலகத்தினுடைய அந்த வளங்கள் எல்லாமே அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், கால்நடைகள் கூட கொழுக்க வைக்கிறது அவனுடைய டிபார்ட்மெண்ட்ல வந்துடும், அப்போ விளை நிலங்கள் பொறுத்த வரைக்கும் அதுவும் அவனுடைய டிபார்ட்மெண்ட்ல வந்துடும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய பட்டியல் போடுறாங்க. அப்ப அந்த பட்டியலில் பாத்தீங்கன்னா இவங்க உஷாரா இருக்கிறாங்க. யாரு? muslim அல்லாத சகோதரர்கள். நாம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பின்தங்கிய நிலையில இருக்கிறோம். இதனால வந்து ரெண்டு ரீதியிலுமே வந்து நாம வந்து இழப்பு இருக்கு. ஏன் இந்த இழிவான நிலை? எஸ்கட்டாலஜின்னு சொல்லி சொல்றேன், என் டைம் எஸ்கட்டாலஜி, மறுமை நாள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். இதுல அந்த ஒரு ஆளு அவர் பாத்தீங்கன்னா அந்த வரலாற்று ஆய்வு பண்ணக்கூடியவர், எந்த மதத்தையும் சாராத ஆளு, வேதங்களை வச்சு வரலாற்று ஆய்வு பண்ணல. பொதுவாகவே மனித குலத்துடைய அந்த சிந்தனை, மனித குலத்துடைய அந்த வளர்ச்சி, அது எல்லாமே ஒப்பிட்டு பார்த்து ஆய்வு பண்றாரு. அவரே வந்து என்ன பண்றாரு, 1980கள்ல ஒரு புக் எழுதியிருக்காரு, 80 இல்ல 90 இந்த காலகட்டத்தில் எழுதியிருக்காரு. எண்ட் ஆஃப் ஹிஸ்டரி, வரலாறு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. இனி வந்து இந்த வரலாறு தொடராது, கடைசியா ஒரு மோதல் இருக்கு, அதோட இந்த வரலாறு முடிஞ்சு போச்சுன்னு. அப்ப அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணிட்டு வராங்க. அப்ப அவங்களுக்கு கிடைச்ச டீட்டெயில் எவ்வளவு, அவருக்கு எவ்வளவு நாலேஜ் கிடைச்சிருக்கும்? ஒண்ணுமே கிடையாது. அவர் சும்மா ஒரு அனலைஸ் தான் பண்றாரு அந்த புக்கில். அது இஸ்லாம் ரொம்ப பாராட்டி அந்த புக்கை பேசுவாரு, கரெக்டா எழுதியிருக்கிறாரு பாரு. ஆனா கரெக்டா அவங்க கணிப்பு பண்றாங்க. ஆனா இத்தனைக்கு பாரு, ஒரு ஹிதாயத் இல்லாமலே அவர்களால் அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி யோசிக்க முடியுது. மனித அதாவது சிந்தனை, அந்த ஃபிக்ர் இருக்குல்ல, அது இருக்கணும். அதே வந்து கிறிஸ்தவத்திலையும் வந்து அந்த எஸ்கட்டாலஜி இருக்கு, மறுமை நாள் சம்பந்தப்பட்ட முன்னறிவிப்புகள் பைபிள்லையும் நிறைய இருக்கு. அவங்க அவங்க துறை சார்ந்து நிறைய ஆய்வுகள் மேற்கொள்றாங்க, மேற்கொண்டு அவங்க அப்படியே மேட்ச் பண்ணி பாக்குறாங்க. ஆனா இருக்கிறதுல யாருக்கிட்ட டீட்டெயில் ஜாஸ்தி தெரியுமா? நமக்கு தான். கிதாபுல் ஃபிதன் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 சொச்சம் ஹதீஸ் நோயம்பு நம்ம அதுல அதெல்லாம் தலாயில் நுபுவால் எடுத்தீங்கன்னா அதுல நிறைய செய்திகள். அப்ப quran ல ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சொல்ல அளவுக்கு இந்த மறுமை நாள் சம்பந்தப்பட்ட விஷயம் வேற யாருக்குமே ALLAH வந்து சொல்லல. ஆனா இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா நம்மளை விட இந்த ரெண்டு பேர் யாரு, கடவுளையே நம்பாத அந்த கூட்டமும் இந்த உலகத்தை பார்க்கிற பார்வை கரெக்டா இருக்கு. இந்த மற்ற அதாவது quran ஹதீஸ் இல்லாத மக்களும் இந்த உலகத்தை பார்க்கிற பார்வை கரெக்டா இருக்கு. நம்ம இந்த உலகத்தையும் ஒழுங்கா பார்க்க தெரியல, தீனையும் ஒழுங்கா பார்க்க தெரியல. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில் நாம வந்து இருக்கிறோம். இந்த ரெண்டு விதமாவும் நம்மளால பார்க்க முடியல. இவ்வளவு டீட்டெயில் சொல்லப்பட்டு ஏன் பார்க்க முடியறது இல்லை அப்படின்னா, ஆன்மீக அளவுல நம்ம தீனை வச்சுக்கிட்டு வணக்க வழிபாடு இது மட்டும்தான். மற்றபடி பொருளாதாரம், அரசியல், கல்வி இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம், தீனை பிரிச்சிட்டோம். இப்ப தீன்ல இருந்து என்ன பண்றோம், தீன்ல பொருளாதாரம் வராதுமா, தீன்ல அரசியல் வராது, தீன்ல கல்வி வராது, இது எல்லாமே தீனுக்கு அப்பாற்பட்டது. தீனுங்கிறது என்ன, வணக்க வழிபாடு இதோட வச்சுக்கிட்டோம். அப்ப இதுக்குள்ள வச்சுக்கிட்டு புதுசா ஒரு களிமா உருவாக்கிட்டு இதுக்கு தௌஹீதுங்கிற லேபிள் ஒட்டியாச்சு. அனைத்து சடங்குகளும் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது வணக்கத்துக்குரியவன்னு பண்ணியாச்சு. அப்ப வணக்கம்னு சொல்லி சிலது வகுத்தாச்சு. அப்ப இது மட்டும் இறைவனுக்கு இருந்தா போதும், அப்ப வேற எது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துறைகளும் இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ALLAHவுடைய அந்த நிர்வாகத்திலிருந்து வெளியில் எடுத்ததுனால இன்னைக்கு அது தஜ்ஜால் கையில எடுத்துட்டோம். கையில எடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டோம், ஃபுல்லா கரெக்ட் பண்ணிட்டான். இந்த கரெக்ட் பண்ணதுனால இப்ப என்ன ஆகி போச்சு, இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு ஒண்ணுமே அது தெரிய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, ஆலிம்களை கண்ணை மூடிட்டு நம்புறது. ரெண்டாவது, ALLAHவுடைய வேதத்துக்கு துரோகம் செஞ்சது. ALLAHவுடைய வேதத்தை நாம என்ன பண்ணிருக்கோம், ALLAH ஒரு வேதத்தை கொடுத்துருக்கான், அதுல உழைக்க சொல்லி ALLAH சொல்றான். சும்மா மேலோட்டமா இருக்கிறத நாங்க எடுத்துக்குவோம், அதாவது மேல் லேயர்ல அப்படி மிதந்துட்டு இருக்கிற சில கருத்துக்களை அப்படியே நம்ம எடுத்துட்டு போவோம், அதுல ஆழமா நாங்க சிந்திக்கலாம் மாட்டோம், உழைப்பெல்லாம் நாம வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம இருந்தோம்ல அது. அப்புறம் ஆலிம்களை நம்ம நம்புறது, எதா இருந்தாலும் இவங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி அதை இது பண்ணோம். அப்ப இந்த ரெண்டு விஷயம் நம்ம பண்ணதுனால இன்னைக்கு இந்த உம்மத் என்ன ஆகுதுன்னா தறி கட்டு தெரியுது, கண்ணே தெரியறது இல்லை. இப்ப கூட பாரு, இந்த நடந்துட்டு இருக்கிற அந்த நிகழ்வுகளுக்கு என்ன பின்னாடி என்ன இருக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லாக்டவுன் வந்து பயனுள்ள வகையில அமைச்சுக்கிட்டாங்க. எது எனக்கு எதிராக வேலை செய்யறது லாக்டவுனுக்கு இதை வந்து இப்படி யூஸ் பண்ணி ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ன எடுத்துட்டாங்க டாஸ்க், இதை வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு இதுக்கு பின்னாடி என்ன போயிட்டு இருக்குது, இந்த நேரத்தை இந்த சக்காளி சண்டை தான் காப்பாற்ற போகுதா, இருக்கிறது அவுத்து விட போறானே என்னன்னே தெரியல, இல்ல கொடுமை. அப்ப என்ன போச்சு, இந்த நிலைமை வந்ததுனால அந்த ஆலிம்களை வந்து இவங்க சார்ந்து போயிட்டாங்க. அப்ப ஆலிம்களை வந்து என்ன பண்ணிட்டாங்க, quran ல இருந்து இவங்களுக்கு நம்பிக்கை போச்சா, கருத்து எதுவுமே நம்ம ஆய்வு பண்ண வேண்டியது இல்ல, நாம படிச்சு இதுல இருந்து ஒண்ணும் புதுசா நம்ம கருத்து எடுக்க வேண்டியது இல்ல, ஏன்னா இது படிக்கிறதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப அந்த நிலை தானே கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு ஒரு quran உடைய ஒரு கருத்து நீங்க பரவாயில்ல என்ன சொல்றாங்க, quran ல இருந்து ஒரு கருத்தை நாம எடுத்து வைக்கும் போது என்ன இவன் சொல்றானே அந்த கருத்து அந்த வசனத்திலிருந்து வருதான் தான் யோசிக்கணும். முத்தசாபியாத் ஆயத்தை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஒரு கருத்து ஒரு முத்தசாபியாத் ஒரு ஆயத்தை எடுக்கிறோம், அதுல இருந்து இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு கருத்து புது கருத்து சொல்றோம். அப்ப புது கருத்து சொல்லும்போது என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி விளங்குவதற்கு அதில் இடம் இருக்கா, இதுதான் பார்க்கணும். முத்தசாபியாத்துடைய ரூலே தான், அந்த மாதிரி விளங்குவதற்கு இடம் இருக்கா அது பார்க்கணும், சம்பந்தமே இல்லாம இருக்கான்னு பார்க்கணும், அது நேர்மையா சிந்திச்சு பார்க்கணும். அதை விட்டுட்டு அந்த கருத்து வந்து இதுக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா வேலை முடியும். அப்ப என்ன அர்த்தம், quran செத்துருச்சா, இனி புதுசா அது எதுவுமே பேசாதா? அப்ப quran ல இருந்து அப்ப அது ஓவரால ஒரு ஃபத்வா கொடுக்கும், இனி வர காலகட்டத்துல quran ல இருந்து புதுசா ஒரு கருத்தும் வராது. இப்படி யாராவது பேசுவாங்களா? முக்காலத்துக்கு எப்படி வழிகாட்டும்? கடந்த காலத்துக்கு வழிகாட்டும், நிகழ்காலத்துக்கு வழிகாட்டும், நீ எதிர்காலத்துக்கு வழிகாட்டும், அப்புறம் எப்படி வழிகாட்டும்?
எப்படி வழிகாட்டும்? அப்ப அந்த காலத்துல ஏற்படுற பிரச்சனைகளுக்கு அப்ப நீ quran ல தேடும்போது புதுசா அது கருத்து அதுல இருந்து தான் தாவில் பண்ணி தான் எடுக்க முடியும். அப்ப அந்த கெப்பாசிட்டியை வந்து ஒவ்வொரு யாருக்கு அந்த உலகத்துல வந்து யார் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்களோ அவங்க தேடினாதான் அது கிடைக்கும். அப்ப யார் யார் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு அது நல்லா படிக்கும். ஆனா இந்த ஆலிம்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன பண்றாங்க, இப்போ அவங்க ஒரு ஃபேக்டரி மேடு சிலபஸ் ஏற்படுத்தி வச்சுட்டாங்க. அப்ப அந்த சிலபஸ்ல சில ஃபார்முலாக்கள் போட்டு வச்சுட்டாங்க. அந்த ஃபார்முலாக்களை இவங்க ஃபாலோ பண்றது. அந்த ஃபார்முலா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிர்காவுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, அப்படிதானே? பலவீனமான ஹதீஸுக்கு சுன்னத்துல் ஜமாத்துல ஒரு ஃபார்முலா, தௌஹீதுல ஒரு ஃபார்முலா, அதுலயும் ஜாக்கில் ஒரு ஃபார்முலா, டிஎன்டிஜேல ஒரு ஃபார்முலா, அதுல பிஜேக்கு ஒரு ஃபார்முலா, என்டிஎஃப் ஒரு ஃபார்முலா. இவன் ஃபார்முலா அவன் ஏத்துக்கிறதுல பல்ல சொல்றான்ல quran ல, நபி அவர்களே ஒருவருடைய கிப்லாவை இன்னொருவர் பின்பற்ற போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் ஃபார்முலா போட்டுக்கிட்டு இந்த ஃபார்முலாக்கள் மேல ஈமான் வச்சுக்கிறது. quran ஐ எடுத்து பார்த்து அதுல இருந்து இந்த காலகட்டத்துக்கு ALLAH நமக்கு ஏதாவது வழிகாட்டுவான் அப்படின்னு சொல்லி அந்த கவலையோட அதை படிக்கும் போது நமக்கே தோண வைப்பான் ALLAH கருத்துக்கள். அப்ப அந்த கருத்துக்கள் தான் ALLAHவுடைய புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஹிதாயத்து. அப்ப அதை தூக்கி அது வேணாம்னு சொல்லி போட்டுட்டு நம்ம போய் ஆலிம்களையே சார்ந்திருந்து quran ஐ இப்படி இந்த தேடலோட யாராவது படிக்கிறாங்களா, தேடி படிச்சு யாராவது சொன்னா கூட குற்றம் சொல்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். அப்ப இது என்னன்னா, இப்ப இந்த உலகத்தை நம்ம மதிப்பிடுறதுக்கு quran ஐ பயன்படுத்துறதே கிடையாது. ஆனா ALLAH என்ன சொல்றான், இந்த quran ஐ வச்சு பயன்படுத்துங்க, மதிப்போடுங்க அப்படிங்கிறான். இதுதான் ALLAH 22வது அத்தியாயத்துல 73ல சொல்ற. இந்த ஆலிம்களும் பாத்தீங்கன்னா அந்த ஃபேக்டரி மேடு ஃபார்முலாஸை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளேயே மூழ்கி கிடக்குறாங்க. quran ஐ இவர்களும் புதிய ஒரு கருத்து தேடுவதற்கு படிக்கிறதே கிடையாது. இந்த மக்களும் பாத்தீங்கன்னா இந்த ஆலிம்களை தான் ஃபாலோ பண்றாங்களே தவிர அவர்களும் ஒரு புதிய விஷயங்கள் quran ல இருந்து எடுக்கணுங்கிறதுக்கு அவங்க எடுக்கிறதே கிடையாது. இதுதான் ALLAH 22:71 சொல்றா, தேடுபவனும் தேடப்படுபவனும் பலவீனமானவனாகவே இருக்கிறான் அப்படிங்கிறான். அதாவது ஸ்ரீலங்கால கூட ஒரு சகோதரர் பேசி போட்டிருந்தார், இந்த மாதிரி சூப்பர் muslim சார்ந்து வந்து இப்போ இவருடைய பேச்சை கேட்காதீங்க அப்படின்ட்டு. இந்த ஆர்குமெண்ட்லாம் சுன்னத் ஜமாத் வச்ச ஆர்குமெண்ட், இது நீங்க வைக்கலாமா? நம்ம வளர்ந்ததே இதை வச்சுதான், இவங்க வந்து அடுத்தவங்க வச்சுதான் இதை வளர்ந்துருக்கோம். இப்படி நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் இதே ஆர்குமெண்ட் நீங்க வச்சீங்கன்னா அப்ப நீங்க சத்தியத்தில் இல்லைன்னு தானே அர்த்தம். நீங்க எப்ப இருந்தா என்ன சொன்னீங்க, எதா இருந்தாலும் quran ஹதீஸ் மேட்ச் பண்ணி பாருங்க, சிந்திச்சு பாருங்க தானே சொன்னீங்க. உங்க ஃபார்முலா படி நாங்க ஃபிட் பண்ணி பார்த்தா இவர் சொல்றது கரெக்டா படுது, கரெக்டா இருக்கு, லாஜிக்கலா இருக்கு, quran ஹதீஸுக்கு பொருத்தமா இருக்கு, விலங்கு அதாவது இன்றைய உலக நடப்போட மேட்ச் ஆகி பொருந்தி போற மாதிரி இருக்கு. இப்ப நீங்களே வந்து எங்களை மாத்தி வழிகாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இப்ப அங்க விஷயம் என்னன்னா, இப்ப இந்த பெரியார்களை பாம்பது அதே சொல்றேன், ஆபாவை பின்பற்றுங்க, எங்களுடைய பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்களை வழிகெடுத்து விட்டனர் அப்படின்னு சொல்லி மறுமையில இவங்க புலம்புனாங்க. muslim சமுதாயத்துடைய நிலைமை இது. நாங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தாலோ நன்கு விளங்கி இருந்தாலோ நரகவாசிகளாக இன்று ஆகியிருக்க மாட்டோமே என்று கூறுவார்கள். அது எதிராளி என்ன, இப்ப நம்மளை எதிர்க்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேருடைய வாயில வருது என்ன அப்படின்னா, வீடியோ பாத்தியா? பார்க்கல. ஆனா என்ன பேசுறான்? தப்பா பேசுறான். அது எப்படி வீடியோ பார்க்காம தப்பா பேசுறான்னு முடிவு பண்ணிக்கிட்டீங்க? தப்பா பேசுறதா எங்க ஆலிம் பேசிட்டார்ல, இந்த சம்பந்த சூப்பர் muslim வீடியோ தப்பா இருக்குதுன்னு சொல்லி எங்க ஆலிம் சொல்லிட்டாரு. அதுக்கு மேல பாக்குறதுக்கு என்ன இருக்கு? அப்ப அவரு கவனிக்க தவறி இருந்தாருன்னா அவர் என்ன சொல்றாரு? அவரும் பார்க்கல ஆலிம், அவருடைய ஸ்டேட்டஸ் மறுப்பே கொடுக்குறாங்க. யாஜூஜ் மாஜூஜ் பயானுக்கு மறுப்பு கொடுக்குறாங்க. ஃபுல் வீடியோவே பார்க்கலையாமா, 3 வீடியோ பார்த்திருக்காங்க, சின்ன சின்ன கிளிப்பு தான், அது 3 கிளிப்பு, 3 வீடியோ பார்த்திருக்காங்க. 4வது கிளிப்பு பார்க்கவே இல்லை. 4வது கிளிப்பு தான் வரிசையா விளக்குவேன். 4வது கிளிப்பு பார்க்கறதுக்கு முன்னாடியே மறுப்பு போட்டாச்சு. இப்ப 4வது கிளிப்பு பார்த்ததுக்கு அப்புறம் தவற திருத்திக்கோ போறாங்க.
அப்ப என்ன பண்ணுவாங்க, இருக்கிற வரைக்கும் அதை சமாளிக்க தான் பார்ப்பாங்க. அப்ப என்ன விஷயம்னா இப்படிதான் இவங்க இருக்காங்க. அவங்க பார்க்காம தான் அவங்களும் ரிப்ளை கொடுக்குறாங்க. கேள்விப்பட்ட ஒரு சில விஷயம், ஒரு சில பாயிண்ட், அவ்வளவுதான். அதே தான் இங்க கீழே இருக்கிற ஆட்களும் அதுதான் ALLAH இங்க சொல்றான். நாங்கள் காது கொடுத்து கேட்டிருந்தாலோ, கவனமா கேட்டிருந்தாலோ, அல்லது நன்கு விளங்கி இருந்தாலோ, சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நுரண்டு பேசுறதை விட்டுட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு எஃபர்ட் போட்டிருந்தாலோ நரகவாசிகளாக ஆயிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அது 67:10 சொல்றோம். ஓ, அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா quran ல இருந்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வந்து ரொம்ப அசால்ட்டா நம்ம சமுதாயம் வந்து பாக்குது, புதிய கருத்துக்களை தூக்கி பாக்குது. எப்பயுமே நபிமார்கள் எல்லாருமே மாடர்னிஸ்டா தெரியுமில்ல, நபிமார்கள் எல்லாருமே அப் டு டேட்டா இருப்பாங்க. அவங்க எல்லாமே அந்த நவீன அந்த கலாச்சார நவீன அந்த உலகத்தை நவீன வடிவத்தை அவங்க வடிவமைச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதை வந்து அழகாக்கிட்டே இருப்பாங்க. எல்லா டெக்னாலஜியுமே நபிமார்கள் தான் பயன்படுத்துவாங்க, சும்மா கிடையாது. நபிமார்கள் பக்கா மாடர்னிஸ்டா இருப்பாங்க. அதனால தான் இப்ப எல்லா நபிமார்கள்ட்டையும் என்ன குற்றச்சாட்டு வரும், எங்களுடைய ஆவாக்களுக்கு எங்களுடைய முன்னோர்களுக்கு மாற்றமான ஒரு வழிமுறையில் நீங்க வழி நடத்துறீங்க அப்படிம்பாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து நாம வந்து இன்னைக்கு பேசிட்டு நம்ம என்ன பண்றோம்னா நிறைய விஷயங்கள் வந்து படிக்க வந்து தவறிட்டோம். அதனால இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, தீன பல கூற போய் சடங்குகள்ல மட்டும் ALLAH வுக்கு சஜிதா, மத்த பொருளாதார சஜிதா எடுத்தீங்கன்னா IMF, இதுலயே நம்ம சந்தோஷம் அடைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். கேட்டா இப்படி ஒரு டவுட் வரும், நாங்க என்ன IMFல போய் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டோமா, நாங்க என்ன ஐநா சபையுடைய ஒப்பந்தங்களை போய் சைன், அதெல்லாம் போட வேண்டியதில்லை. ஆனா அந்த தீனை மனசார ஏத்துக்கிட்டோம்ல, நீ போயிட்டு இருக்கிற அந்த தீனை ALLAH தன்னுடைய நபிக்கு ஒரு தீனை கொடுத்து அனுப்பியிருக்கான், இதுக்கு மாற்றமா எங்கள்கிட்ட ஒரு வாழ்க்கை நெறி இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு தெரியாது, முஸ்லிம்களுக்கே தெரியாது. அதுதான் குற்றம். அதுல போய் நம்ம சேர வேண்டியதில்லை. அதுல இப்படி நம்ம வாழ்ந்தாலே போதும், அவர்கள் செய்த அந்த பாவத்துல நமக்கும் பங்கு இருக்குன்னு அர்த்தம். இப்ப உடலாலும் உள்ளத்தாலும் நம்ம இணைஞ்சிட்டோம் அந்த சிஸ்டத்துல. ஆனா என்ன இருக்கணும், வெறும் உடலால இணைஞ்சிருக்கணும், உள்ளத்தால விலகி இருக்கணும். அப்ப அந்த நேரம் இருக்கும்போது ALLAH நமக்கு என்ன பண்ணுவோம், ஒவ்வொன்றும் வழி காமிச்சிட்டே வருவான். அதுதான் இம்ரான் ஹுசேன் ஒரு பயான்ல சொல்லுவாரு, இந்த ஆலிம்கள் ஏதாவது சொல்லுவார், இந்த தாருல் உலூம் சிலபஸ் நீங்க படிச்சுட்டு வரீங்க, quran ல இருந்து ஒரு கருத்தாவது உங்களால புதுசா எடுக்க முடியுதா? quran ல இருந்து புதுசு புதுசா சொல்லணும். அவன் தான் ஆலிம். ஆலிம்னா யாரு தெரியுமா? வசனம் அதே தான் இருக்கணும், அதுல இருந்து அவன் எடுக்கணும் மெசேஜ். உதாரணத்துக்கு இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பத்தி சொல்லுவாங்களா, quran உடைய அறிஞர் அவருக்கு மீறி ஒரு அறிஞராங்கிறாங்க. சரி ரைட், இப்னு அப்பாஸே கருத்துல கவனத்துல எடுப்போம். இப்னு அப்பாஸ் என்ன பண்ணாரு, உமர் ரலியல்லாஹு சபையில அவருக்கு இடம் கொடுக்கப்படுது, எல்லாம் அஸ்வத்துல் முபஷரா இருக்கிறாங்க. சின்ன பையன், அது எப்படிங்க சீனியாரிட்டி படி தானே வரணும், இந்த சின்ன பையனை ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, காரணம் இருக்கு, காரணம் இருக்கு. அப்ப இசாஜா நஸ்ருல்லா சூறாவை எடுத்து அதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மத்தவங்க கிட்ட கேட்கறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணாங்க, விளக்கம் என்ன இருக்கோ அது சொல்லிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிப்பு, அதாவது மரணத்தை பற்றி முன்னறிப்பு அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. அப்ப quran இது புது கருத்து தானே, இந்த விளக்கம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? இசாஜா நஸ்ருல்லாஹ்ல இருந்து என் மரணத்தை பற்றி முன்னறிப்பு இருக்குன்னாங்களா? அப்ப பக்கத்துல இருந்த அந்த பெரிய பெரிய சஹாபாக்கள் சொன்னாங்களா? அப்ப சொன்னதுக்கு என்ன பண்ணாங்க, நீ வந்து சலஃபுகளுக்கு மாற்றமான ஒரு அகீதாவை சொல்லிட்ட, இந்த வசனம் இறங்கும் போதே நாங்க தான் இருந்தோம், எப்படி மக்கா வெற்றியில் நாங்க தான் இருந்தோம், எங்களுக்கே புரியாத ஒரு புது விளக்கத்தை நீ எப்படி கொடுக்கலாம் இப்படியே கேட்டாங்க. இதுதான் quran உடைய அறிஞர். quran உடைய அறிஞர் அப்படின்னா quran ல இருந்து இருக்கிற வசனங்கள்ல இருந்து புது புது கருத்துக்களை சொல்லணும். நீங்க quran சாகடிச்சு வச்சிட்டீங்க, quran ஐ சாகடிச்சு வச்சுட்டு பேச மாட்டேங்குது பேச மாட்டேங்குதுன்னா அப்ப நம்பிக்கையா துறங்க. ALLAH மேல நம்பிக்கை வச்சு, ALLAH மேல தவக்கல் வச்சு, ALLAH எனக்கு வழிகாட்டுவான், இந்த வசனத்திலிருந்து எனக்கு புரிய வைப்பான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா எடுங்க பாருங்க. புது புது கருத்துக்கள் quran ல இருந்து வரும். நீங்க பேசுற பயான்கள்ல ஒரு உயிரோட்டம் இருக்கும். நீங்க quran ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அதுல ரூஹ் இருக்கும், இல்லைன்னா எல்லாம் சப்புன்னு இருக்கும். அது நம்ம என்ன மசாலா தடவி பேசுவோம், மசாலாலாம் தடவலாம்.
மசாலாவுக்காக யாருமே பிளான்லாம் பண்ணல. இயற்கையா என்ன தோணுதோ என்ன பேசணும்னு நினைக்கிறோனோ அதுதான் பேசுறோம். பிளான் பண்ணி இப்படி பேசி மக்களை வந்து சிலிர் பூட்டலாம் அப்படின்லாம் பேசுறதில்ல. இதுதான் அப்படிங்கிறது தோணுது, இப்படி பேசுறோம், அது கரெக்டா மேட்ச் ஆகுது, அப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப உழைப்பு வந்து நம்ம செய்யறதே கிடையாது, நம்ம நிறைய அதுல கோட்டை விட்டுட்டே வரோம். இப்ப இந்த முன்னறிப்பு விஷயங்கள்லாம் வருவோம். தவிர அடிப்படையான விஷயம் அது சொல்ல வேண்டியது இருக்குங்கிறதுனால அதை சொன்னேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய முன்னறிப்புல என்னன்னு பாத்தீங்கன்னா, சீக்வன்ஸ் வந்து ரசூலா எதுவுமே பண்ணல. அது ஒரு பெரிய ஒரு சோதனை இந்த உம்மத்துக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அந்த சீக்வன்ஸ் வந்து அவங்க கான்பிடண்டா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சில இடத்துல ரசூலா என்ன சொல்றாங்க, ஒரு சில ஹதீஸ் சொல்லும்போது, இந்த பிராணி சம்பந்தப்பட்ட ஹதீஸ்ல சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, இது முன்னாடியா அது முன்னாடியாங்கிறது தெரியாது, ஏன்னா ஒண்ணு நடந்தா இன்னொன்னு நடக்கும் ரசூலா அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த ஒரு முன்னறிப்பு சொல்லிட்டு இதுவா அதுவா முன்னாடிங்கிறது எனக்கு தெரியாது, ஆனா ஒண்ணு நடந்தா அடுத்தது இன்னொன்னு உடனே நடக்கும் அப்படின்னு ரசூல் அந்த வார்த்தை பண்ண அர்த்தம், ALLAH சீக்வன்ஸும் மறைச்சிட்டான். இந்த 10 அடையாளங்களை பொறுத்த வரைக்கும் பாரு, muslimலே ஹதீஸ் நிறைய இருக்கும், ஆனா வரிசை மாறி மாறி இருக்கும். சிலதுல இது மேல இருக்கும், அது கீழே இருக்கும், எடுத்த உடனே பூகம்பம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப இந்த முன்னறிப்புகளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சீக்வன்ஸ் எந்த காலகட்டத்துல எப்படி பொருத்தணுங்கிறது அது ஒரு ரொம்ப ரிஸ்கான ஒரு மேட்டர். அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை. அப்ப அதை வச்சு பார்க்கும்போது அதை இந்த உலகத்தை அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிறான் பாரு, அவனுக்கு தான் அது புரியும். இந்த கால உலகத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கணும், பிளஸ் அந்த ஹதீஸ்களையும் ஸ்டடி பண்ணிட்டே இருக்கணும், quran ஐயும் ஸ்டடி பண்ணிட்டே இருக்கணும். அப்போ ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு சூழ்நிலை அப்படி நடக்கும் உலகத்துல, அப்ப டக்குன்னு உனக்கு ஸ்பார்க் ஆகும். இது எங்கேயோ நம்ம ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருக்கோம், எடுத்து பார்த்தோம்னா கரெக்டா அந்த ரெண்டு காலகட்டம் மேட்ச் ஆகும். அப்ப அது வந்து அப்படி பொருத்தி பொருத்தி பார்க்கணும். அதுதான் இம்ரான் ஹுசேன் இப்போ இந்த வைரஸ் சம்பந்தமா பேசினார்ல, அது ஒரு ஆளு கமெண்ட் என்ன போட்டிருந்தாருன்னா, நாம அதை வந்து சந்தோஷமா சொல்றோம். இம்ரான் ஹுசேன் சொல்லுவாரு, ஹஜ் உம்ரா வந்து இந்த கூடிய விரைவில் தடை பண்ணுவாங்க, அப்ப விளங்குவாங்க நான் யாஜூஜ் மாஜூஜ் வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்றது. இல்ல விளங்க மாட்டாங்க, அது வேற விஷயம். அதுதான் ALLAH quran லயே சொல்றான்ல, அத்தாட்சிகள் வருவதை அவர்கள் விளங்க மாட்டார்கள், அதற்கு முன்னாடியே ஈமான் கொண்டு இருந்தால் தவிர ALLAH சொல்றான். பயன் அளிக்காதுங்கிறாங்க. அதாவது சொல்றாங்க, இவங்கெல்லாம் பெரிய பெரிய அடையாளங்கள் வந்தாலும் கோட்டை விடுறவங்க கோட்டை விட்டுட்டு தான் இருப்பாங்க. அது இம்ரான் ஹுசேன் சொல்லும்போது சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு, வைரஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் WHO சொல்லுங்கிறார். வைரஸ்னு ஒரு நாடு சொல்லுங்களா சொல்லல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு வைரஸ் டிக்ளேர் பண்ணும், அது பேண்டமிக்னு சொல்லி டிக்ளேர் பண்ணும், அதுக்கப்புறம் வந்து அதை காரணம் காட்டி ஹஜ்ஜை தடை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுக்கு ஒருத்தர் கேட்கிறார், இப்படி சொல்வதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கா அப்படின்னு. இது அவருடைய சிறப்பு. எப்படா இப்படி கரெக்டா இப்படி சொன்னாருன்னு சொல்ற. அதான் சொல்றேன், இது சொல்றதுக்கு மார்க்கத்துல இடம் இருக்கான்னு பார்க்க கூடாது, காமன் சென்ஸ் இருக்கான்னு தான் பார்க்கணும். காமன் சென்ஸ் ஒருத்தர் இருந்தா இன்றைய காலகட்டத்துல எந்த பொய் சொன்னா எடுபடுங்கிற ஒரு அறிவு வேண்டாம்ல. பாக்குறோம், சார்ஸ்ங்கிற ஒரு விஷயம், இந்த இது முன்னாடி ஒரு ஏதோ ஒரு நோய் வந்துச்சா, ஆந்த்ராக்ஸ் என்னமோ சொல்லி வந்தது, ஆந்த்ராக்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி இப்ப சமீபத்துல அதெல்லாம் வந்துச்சு. அப்ப அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு காமன் சென்ஸ் இருந்தா போதும். ஒரு வைரஸ் வச்சு தான் வந்து பொய் சொல்லி தான் இது பண்ண முடியும். ஏன்னா ஒரு ஆன்மீகத்தை வந்து வேற எதை கொண்டும் நம்ம வந்து இது பண்ண முடியாது, ஒரு வியாதியை வச்சு தான் ஏமாத்த முடியுங்கிறது ஒரு காமன் சென்ஸ். அதை அவர் அப்ளை பண்ணி பார்த்துட்டு அவர் வந்து சொல்றாரு. அதை வந்து என்ன பண்றாங்க கமெண்ட்ல, அது எப்படி இட்டு கட்டி சொல்லலாம்.
முன்கூட்டி அப்படி கணிச்சு சொல்றதுக்கு பேர் என்னவா? ஜோசியமா. இப்படி இப்படி நடக்கும் நிகழ்வுகள்னு சொன்னது அதுக்கு பேர் என்னவா? ஜோசியமா. அது ஜோசியம்லாம் கிடையாது. அது ALLAH அவங்களுக்கு கொடுக்குற அந்த ஹிதாயத், ALLAH அவங்களுக்கு உள்ளத்துல கொடுக்குற அந்த ஹிக்மத். இந்த இறுதி நூற்றாண்டு இந்த டாபிக்லயே 7வது பாட்டு இருக்கு பாருங்க, இந்த முன்னறிவிப்புகளை அணுகுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோல பேசியிருப்போம். அது வந்து முன்னறிவிப்புகள் வந்து ALLAH யாருக்கு புரிய வைப்பான்? ஏன்னா ஹிலர் islam சொல்லும்போது அது சொல்லுவான் ALLAH, அது வந்து ALLAHவுடைய ரஹமத்து யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் ALLAH புரிய வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவான். ஸோ அதில் அது டீட்டெயிலாக அதில் இருக்கும். இன்ஷால்லா அது பார்க்காத சகோதரர்கள் அதில் போய் பார்த்துங்க. அப்போ இந்த முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அப்போ அவர் அது மாதிரி சொல்றாரு. அப்போ முன்னறிவிப்பு பொறுத்த வரைக்கும் எப்போ நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் அதுல. ஏன்னா அந்த இதுலேயே ஒரு டவுட் வரும், முன்னறிவிப்புல நடைமுறைப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு, அது நம்புற விஷயம் நம்பிட்டு இருக்கோம் நம்ம ஆளுங்க. அது அப்படி கிடையாது. இந்த முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் 23,339 ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு சஹாபி ரசூலா சொல்லியிருப்பாங்க, துருக்கியர்கள் வந்து உங்க மேல படையெடுப்பாங்க அப்படின்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுவாராம் அவரு, எனி டைம் 3 ஒட்டகம், குதிரை, அப்புறம் அந்த பிரயாணத்துக்கு உண்டான பொருள் வாழ்க்கை பூரா அவர் சேமிச்சு வச்சிருப்பாராம். அப்ப அந்த துருக்கியர்கள் வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அப்ப அரபுகள் மேல மிகப்பெரிய லெவலில் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து இவங்களோட நீங்க மோத முடியாதுன்னு உடனே அவர் வெளியே ஓடுறதுக்கு தப்பிச்சு அவர் வந்து போறதுக்கு அந்த சஹாபி வந்து அது எப்பவுமே தயார் நிலையில வச்சிருப்பாரு. அப்ப முன்னறிவிப்புகள் எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பாரு, அது வந்து நம்மளை வந்து எச்சரிக்கை உணவோடு இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு. ஏன்னா சில சமயம் அந்த முன்னறிவிப்புகள் என்ன ஆயிரும் அப்படின்னா குழம்பிடுவோம், மாத்தி சீக்வன்ஸ் அப்ளை பண்ணிட்டு உல்டாவா போயிடும். உதாரணத்துக்கு உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல சொல்லப்பட்ட ஒரு முன்னறிவிப்பு, நடந்து செல்பவரை விட உட்கார்ந்திருப்பவர் சிறந்தவர், உட்கார்ந்திருப்பவரை விட படுத்திருப்பவர் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி வரும். இது வந்து அந்த காலகட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் சொல்லப்பட்ட முன்னறிவிப்பு. அது மாத்தி அப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆயிரும், செயல்பட மாட்டேன். முக்கியமா செயல்பட வேண்டிய அந்த நேரத்துல அது கோட்டை விட்டுட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி முன்னறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். திரும்பி திரும்பி அந்த முன்னறிவிப்புகளை பார்த்துட்டே இருக்கணும். பார்த்து முடிச்சு தூக்கி போட்டுறக்கூடாது. அது ரிட்டர்ன் யோசிச்சு அதை வந்து ரொம்ப அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த சூழ்நிலைகள் வர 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 என்ன பண்ணணும், அதை பொறுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப அந்த பொறுத்து கூடிய அந்த வேலை கரெக்டாக செய்யணும். இல்லைன்னா பிரச்சனையா இருக்கும். இந்த முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா இப்பவும் பேசிட்டு இருப்பாங்க. எந்த முன்னறிவிப்பு, இது பெரிய பெரிய குழப்பங்கள் வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுமா, நடந்துருக்கிறவங்க உட்காந்துக்கணும், உட்காந்துருக்கிறவங்க படுத்துடணும். படுத்துக்கணும் அப்புறம் பூமியில அநியாயம் நடந்துட்டு இருக்கும்போது அப்ப யார் வந்து வேலை செய்யறது? அப்ப அது ஏன் ரசூலா அப்ப சொன்னாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஹிக்மத் வேற. அந்த காலகட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் ஏன் அந்த வழிகாட்டுதல் அப்படின்னா அது அந்த ஹிஸ்டரியோட பார்க்கும்போது புரியும். அது இன்ஷால்லா அது கர்பலால அந்த இடத்துல வரும்போது இன்ஷால்லா அது கிளியரா அது புரிஞ்சுக்கும். இப்ப இது பொறுத்த வரைக்கும் இப்ப கஹஃப் சூரால இருந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த முன்னறிவிப்புகள் விஷயத்துல இன்னைக்கு வந்து இந்த ஆலிம்கள் வந்து சொல்றாங்களா, முன்னறிவிப்பு நடக்கும்போது என்ன இருக்கும், பர்ஃபெக்டா தெரியும் அப்படிம்பாங்க. அதே கஹஃப் சூராலே ALLAH நமக்கு ஒரு படிப்பினை கொடுக்குறான். கஹஃப் சூரா எப்படிப்பட்ட சூரா? இறுதி காலகட்டத்தில் வழி நடத்தக்கூடிய சூரா, ரஜ்ஜாலுடைய ஃபித்னாவில வழி நடத்தக்கூடிய சூரா இது கஹஃப் சூரா. அப்ப இந்த கஹஃப் சூரால ரெண்டு கேரக்டர் வராங்க. யாரு? மூசா நபி ஒண்ணு, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் ஒண்ணு. மூசா நபி யாரு? ALLAHவுடைய வஹிய மட்டுமே வச்சிருக்கக்கூடியவர். ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இரண்டு கடல்களை, அந்த இரண்டு கடல்கள் சங்கமிக்கக்கூடிய அந்த அறிவை பெற்றவர். அதாவது உலக அறிவும் வஹியுடைய அறிவும் இரண்டும் கலந்தவர் யாரு? ஹிலர் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா muslimல 4742 ஹதீஸ். இதுல ALLAH என்ன சொல்றான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் பாருங்கிறான். யாரை போய் பாருங்கிறான்? போய் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் போய் சந்திங்கிறான். அப்போ அந்த பிரயாணத்துக்கு வந்து ALLAH கொடுக்கக்கூடிய க்ளூ என்ன?
ஒரு மீனை எடுத்துக்கங்க, அது ஒரு இடத்துல தவற விடுவீங்க, அதை தவற விட்டீங்கன்னா அதுதான் என்ன இடம், நீங்க அதை சந்திக்கக்கூடிய ஒரு இடம், அதுதான் அந்த இடத்துல ஒரு நல்லடியார் இருப்பாரு, அது ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம்ங்கிற. அப்ப இவர் என்ன பண்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் மீன் எடுத்துட்டு போறாரு, ஒரு இடத்துல பாறையில வச்சுட்டு தங்குறாரு, அது உயிர் பெற்று அதை உள்ள பூந்துருது. கூட இருக்கிறவங்க யார் யார் பாக்குறா, அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த வாசகம் படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாக்குறாங்க, அந்த மீன் போய் தண்ணிக்குள்ள பூருது, கடலுக்குள்ள வழி அமைச்சுக்கிட்டு போகுது. அவர் உதவியாளர் இருக்கிறார் யூஷா பின் நூன், அவரும் என்ன பண்றாரு, அவரும் வந்து பாக்குறாரு. ஆனா பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, மறந்துடுறாங்க, ரெண்டு பேருமே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வரும்போது என்ன சொல்றாரு, எங்க அந்த மீன் அப்படிங்கும்போது அதுதான் அங்கேயே போச்சு, நம்ம பார்த்தோம்ல அப்படிங்கிற மாதிரி, அதுதான் அங்கேயே போச்சு இல்ல அப்படிங்கிறாங்க. ஆனா நான் தான் சொல்லாம விட்டுட்டேன், பார்த்தாங்க, ஆனா ALLAH அந்த சொன்ன அடையாளம் இதுதான் அப்படிங்கறது மறந்துட்டாங்க. புரியுதா இல்லையா? அப்ப முன்னறிவிப்பு கோட்டை விடுவாங்கிறது ALLAH இந்த இடத்துல சொல்றானே இல்லையா? இறுதி காலகட்டத்துல முஸ்லீம்கள் முன்னறிவிப்புகளை நீங்க இப்படியே தான் தவற விடுவீங்க. அப்புறம் எப்படி அந்த முன்னறிவிப்பு மறுபடியும் கேட்ச் பண்றாங்க, ரிவர்ஸ்ல போய் கேட்ச் பண்றாங்க. அந்த மீனை தவற விட்டது மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து தான் பிடிக்கிறாங்க. அதே தான் நம்மளும் முன்னறிவிப்புகள் நடக்கும்போது பார்த்தோம், கண்ணு குள்ளாடி தான் அந்த உலக நிகழ்வு நடந்தது, அதுதான் அதுன்னு மேட்ச் பண்ணல, ரிட்டர்ன் தாண்டி போயிட்டோம். மறுபடியும் ரிவர்ஸ்ல வந்து பொருத்தி பார்த்தா அதுதான் யாஜூஜ் மாஜூஜ். பேக் கால்குலேஷன் தான் பண்ண வேண்டியது. அதான் எதுக்கு அதெல்லாம் அதை சொல்றான். அப்ப அதை தவற விடுவீங்க, அப்போ நீங்களும் தவற விடுவீங்க. அப்போ வஹியோட அறிவு இருக்கக்கூடிய மூசா நபி தானே தவற விட்டுருக்காங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி நாம என்ன பண்ணுவோம், நாமளும் தவற விட்டுருப்போம் அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த சூறால இருந்து இது ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை வந்து கிடைக்குது. சோ அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்ப்போம். இப்போ இந்த வரக்கூடிய காலகட்டம் எதுக்காக இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இந்த காலகட்டம் இப்ப நம்ம சொல்ற அந்த ஹதீஸ் வந்து முன்னாடி கூட வரலாற்றில் நடந்திருக்கும். இது அந்த காலத்திலேயே முடிஞ்சு போன விஷயம், இப்போ புதுசா வந்து எடுத்துட்டு வந்து சொல்றாங்களா, இப்பவும் நடந்திருக்கும், அப்பயும் நடந்திருக்கும். இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம அதை பொருத்த முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். பொருத்தமா இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும். இப்ப நம்ம சொல்ற இந்த வியூ அது மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்ப பார்த்தோம்னா ரெண்டு ஹதீஸ், என்ன ஹதீஸ், ஒரு பலவீனமான ஹதீஸ் ஒண்ணு, ஒரு பலமான ஹதீஸ் ஒண்ணு. புகாரில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஒண்ணு, பலவீனமான ஹதீஸ் ஒண்ணு. என்ன அப்படின்னா, மக்களில் ஒரு காலம் வரும், அப்போது ஒரு முஸ்லிமின் செல்வத்திலேயே சிறந்ததாக ஆடுகள் தான் இருக்கும். அப்போ ஒரு காலம் மக்கள் இடத்துல வரும், அவங்களுடைய செல்வத்திலே சிறந்தது எதுவா இருக்கும், ஆடுகள் தான் இருக்கும். குழப்பங்கள் விளையும் நேரங்களில் அவற்றிலிருந்து தம் மார்க்கத்தை பாதுகாத்துக் கொள்ள விரண்டோடியபடி அந்த ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மழை பொழியும் இடங்களில் ஒன்றான மலை உச்சிக்கு சென்று விடுவோம். இப்போ மழை பெய்யக்கூடிய அந்த இடங்களுக்கு அந்த ஆடுகளை ஓட்டிட்டு அந்த அடியான் என்ன பண்ணிடுவோம், போயிடுவான். ஏன்னா நிலைமை அப்படி இருக்கும். அப்ப இதுல இருந்து என்ன புரியுது, நிலைமை சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு இருக்கும். அந்த சுச்சுவேஷனை சீர்திருத்தம் பண்றதோ அங்க இறங்கி அந்த தீமையை தடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோ இருக்காது. யாரும் ஒத்துழைக்க மாட்டான், யாருமே ஒத்துழைக்க மாட்டான். அப்போ சின்ன ஆட்கள் நம்பரை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இனி போங்கடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவான். இந்த ஃபீல்டை விட்டுட்டு, இந்த களத்தை விட்டுட்டு அவன் போயிடுவான். கையில ஆடு பிடிச்சிட்டு போயிடுவான். எங்க மழை பெய்ய அந்த தண்ணி வேணும்ல, எங்கேயாவது சொன்ன அந்த ஆடுகளுக்கு புல்லு இதெல்லாம் மேயக்கூடிய அந்த ஏற்பாடு வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு அவன் போயிடுவான். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் வரப்போகுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 3600 ஹதீஸ். இதுக்கு சப்போர்ட்டிவா ஒரு ஹதீஸ் கிடையாது, பலவீனமான ஹதீஸ். ஆனா இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மக்கள் மீது ஒரு காலம் வரும், அப்போது அவர்களுக்கு தங்க காசு மற்றும் வெள்ளி காசுகள் தவிர வேறு எதுவும் பயனளிக்காது, வேற எதுவும் அவங்களுக்கு யூஸ் ஆகாது.
தங்க காசும் வெள்ளி காசும். அப்ப அந்த வியாபாரம் இருக்கு. இப்ப மனுஷனுக்கு நிறைய விஷயம் பயனளிக்குது இல்ல, வியாபாரங்கள், வாகனங்கள், அவங்களுடைய அந்த வீடுகள், அந்த சொத்து பத்துக்கள், இதெல்லாமே இருக்கு. எதுவுமே பயனளிக்காது. வெறும் இந்த தங்க காசு, தீனார், திர்ஹம் தவிர வேற எதுவுமே பயனளிக்காது. இனி எவ்வளவு விஷயங்கள் பயனளிச்சிட்டு இருக்குல்ல, அப்ப இது மாதிரியான ஒரு காலகட்டம் வந்துரும் அப்படிங்கிறாங்க. அந்த முன்னாடி சொன்ன அந்த ஹதீஸ் வந்து புகாரில 3600 இந்த ஆடுகளை பிடிச்சிட்டு போறது. இது வந்து முஸ்னத் அஹமதுல 5728வது ஹதீஸ். இப்ப இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா, இப்ப கண்ணு முன்னாடி இப்ப இந்த லாக்டவுன் பீரியட் இருக்குல்ல, இந்த லாக்டவுன் பீரியடும் இனி நடக்கக்கூடிய அந்த வேர்ல்ட் நியூஸ் பார்த்த வரைக்கும், அந்த போயிட்டு இருக்கிற அந்த சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் இதை நோக்கி தான் டிராவல் பண்ணுது. இதே தான் இம்ரான் ஹுசேன் அவரும் வந்து சொல்றாரு. இது நிறைய பேருடைய அந்த இன்னைக்கு வந்து அவங்க அந்த ப்ரெடிக்ஷன் பண்றாங்க இல்லையா, அது அந்த என்ன சொல்றது, அனலைஸ் பண்றது. ப்ரெடிக்ஷன் அது ஜோசியத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க, அனலைஸ் பண்றது. அப்ப அந்த இதுல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப என்ன நடக்குதுன்னா, கண்ணு கூடாதி பாக்குறோம், இந்த பேப்பர் கரன்சி இருக்குல்ல, அது தன்னுடைய கடைசி மூச்சுகள்ல இருக்கு. அது வந்து இழுத்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஐசியூ யூனிட்ல பேப்பர் கரன்சியை ஒரு செயற்கை வென்டிலேட்டர்ல வச்சிருக்காங்க. அது ஏதோ இழுத்துட்டு இருக்குது. அது மனிதனை வந்து சுரண்டி அடிமையாக்கி வச்சிருக்கிற ஒரு காலகட்டம் இருந்தது. அது வந்து இந்த வெள்ளையர்கள் வந்து அந்த காலனி ஆதிக்கம் வந்து அந்த நேரடியாக அடக்கி ஆண்டு கொண்டிருந்த அந்த காலகட்டம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, மோசடியான ஒரு சிஸ்டம் ஏற்படுத்தி, பொருளாதார சிஸ்டம் ஏற்படுத்தி அதன் மூலமாக மக்களுடைய அந்த உழைப்பை வந்து சுரண்டிட்டு இருந்தாங்க. இவன் உழைச்சிட்டு இருப்பான், ஆனா இவனுக்கு பலன் வந்து கிடைக்காது. அது மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த 1945ல தான் இந்த பிரிட்டன் வுட் அக்ரிமெண்ட் போட்டு எல்லா நாடுகளும் கண்டிப்பாக பேப்பர் கரன்சி தான் பயன்படுத்தணும். நம்ம அம்மா அப்பா காலத்துல பொறுத்த வரைக்கும் இதைத்தான் பயன்படுத்திருக்காங்க. செம்பு காசு வெள்ளி காசு தான் பயன்படுத்திருக்காங்க. செம்பு காசு, வெள்ளி காசு, தங்க காசு, இரும்பு காசு இதைத்தான் பயன்படுத்திருக்காங்க. பண்ட மாற்று முறை கூட சமீபத்துல வரைக்கும் கூட இருந்திருக்கு. எல்லாமே என்ன பண்ணிருக்கு, பேப்பர் கரன்சி இப்போ ரீப்ளேஸ் ஆகி அந்த இடத்துல வந்துருச்சு. இப்போ என்ன ஆகி போச்சு, இப்ப இந்த பேப்பர் கரன்சியில வந்து இது மனித குலத்துக்கு நன்மை தரக்கூடியதுன்னு எல்லாருமே நம்ப வச்சாங்க. நீ முஸ்லீம்கள் கூட என்ன பண்ணாங்க, மனப்பூர்வமா அதை ஏத்துக்கிட்டாங்க, இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு. ஆனா இது இஸ்லாமிய ஷரியத்தோட அடிப்படையில அது பக்கா ஹராமு. ஏன்னா கரன்சி அப்படிங்கிறது அதுக்கு தனியா மதிப்பு இருக்கணும். மதிப்பில்லாத விஷயங்களை கரன்சிக்கு பயன்படுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 பொருட்களை தவிர வேற எதுவும் கரன்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அது சொல்லி இருக்கும் போது கூட நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை தூக்கி போட்டுட்டு பேப்பரை ஒண்ணுமே ஆகாத அந்த பேப்பரை வச்சு நம்ம பயன்படுத்திட்டோம். இன்னைக்கு அசல் செல்வம் யார்கிட்ட இருக்கு தெரியுமா? வெறும் சில பணக்காரர்கள்ட்ட மட்டும்தான் இருக்கு. யூதர்களுடைய அந்த பேங்கர்ஸ் இருக்காங்களா, அவர்கள் இடத்துல மட்டும்தான் இருக்கு.